நம சிவாய. Sivayoga Maiyatthil நாம இன்னைக்கு சொர்க்கம் நரகம் இருப்பது உண்மையா அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். சொர்க்கம் நரகம் இருப்பது உண்மைதான். பாவம் அதிகம் செஞ்சவங்க பாவலோகத்திலும் புண்ணியம் அதிகம் செய்தவர்கள் புண்ணிய லோகத்திலும் இறப்பிற்கு பிறகு இருப்பாங்க. பாவலோகம் அப்படிங்கிறது இருள் உலகம். அந்த இடத்துல அவங்கவங்க செஞ்ச பாவத்திற்கு ஏற்ப அந்த ஆத்மா வலியும் வேதனையும் அனுபவிக்கும். மனிதர்கள் தெரிந்து செய்த தவறோ தெரியாமல் செய்த தவறோ எந்த தவறாக இருந்தாலும் அதற்கான தண்டனை நிச்சயமாக உண்டு. அதற்கான பலனை அனுபவித்தே ஆகணும். நம்ம ஏற்கனவே இறந்ததற்கு பிறகு மூன்று பிரிவுல மனிதர்களுடைய ஆத்மா இருக்கும் அப்படின்னு பார்த்திருக்கோம். அதுல புண்ணிய லோகம், அதாவது ஒளி உலகத்துல இருக்கிறவங்களுக்கு தான்.